நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பா தம்பிளா பிஜேபி சாதாரண வந்த உழைப்பு வந்து சாதாரண வந்தது கிடையாது எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டு இருக்காரு வாழ்க்கை வேளைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்து அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும் ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் விடுதலை சிறுத்த ஒரு சிறுத்தையாவது சிறப்பை கட்டி அடிக்க வேண்டாம் அண்ணாமலை இங்க மதுரையில் உள்ள பிஜேபி வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க ஓ வண்டி எங்கேயாவது போல நாங்க மறைக்க எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்லை எங்க சிறுத்தை இல்லாத பகுதி இல்ல நீ எங்கேயுமே நுழைய முடியாது இன்னும் மோடி எங்க வந்தாலும் மறிக்கணும்

அதற்கும் தயாரதான் நீங்க வரணும் வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் மிரட்டலாம் வச்சுக்காதீங்க இதெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலை வச்சுக்கூடாது அதே நேரத்தில்